கும்பகோணம் அருகே திருநீலக்குடியில் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் சித்திர திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருநீலக்குடி பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா 15 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 22ஆம் தேதி பாகவதர் குழுவினர் ஸ்ரீ மகாபாரத கதை நாடக வடிவில் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் கர்ணன் பிறப்பு, தர்மர் பிறப்பு, அம்மன் பிறப்பு, கமலக்கண்ணி கல்யாணம், அம்மன் திருக்கல்யாணம், கிருஷ்ணன் தூது, அரவான் புராணம், அரவான் களப்பலி, அபியன்பு மோட்சம், கர்ணன் மோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்ச்சியான இன்று காலை அம்பாள் கூந்தல் முடிதல் நடைபெற்ற பிறகு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் உற்சவர் திரௌபதியம்மன் மாரியம்மன் எழுந்தருள அருகிலுள்ள ஆற்றிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக கரகம் வேலுடன் நாதஸ்வரம் மேளந்தாளம் ஒலிக்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் முன்பு அமைக்கப்பட்ட இடத்தில் நடைபெற்ற தீமிதி உற்சவத்தில் கரகம் வேல் மற்றும் பிரார்த்தனை செய்து ஆண் பெண் பக்தர்கள் என ஏராளமானோர் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். தீமிதி திருவிழா பார்க்க சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.